ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
போன முறை தங்கப்பதக்கம் வாங்கியவன் இந்த முறை வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்கிறான். இவங்களுக்கெல்லாம் இத இதெல்லாமே தேச விரோத செயல், இவங்களுக்கெல்லாம் என்ன அக்கறை இருக்கு அப்படின்னு எப்ப இந்த சங்கிங்கெல்லாம் கேட்டுருவாங்களோன்னு பயமா இருக்குங்க. neerajchopra, என்னாச்சு உனக்கு? நாலு வருஷமா நீ சரியா பிராக்டிஸ் பண்ணலையா? இப்படி கேட்டாலும் கேட்பாங்க. ஏன்னா இது இந்தியா. ஆனா எங்க பாரத் மாதா அதாங்க நீரஜ் சோப்ராவோட அம்மா தான். பேரு பாரத் மாதா இல்லைங்க, சரோஜ் தேவி. உள்ளபடியே அவங்க உலக தாயாயிட்டாங்க. நம்ம இந்தியாவோட விளையாட்டுல கிரிக்கெட்டு தாங்க முக்கியம். அதுக்கு ஒரு கேவலமான ரூல்ஸும் இருக்குங்க. நீ கென்யா கிட்ட தோத்தாலும் கவலை இல்ல, நீ பாகிஸ்தான் கிட்ட தோத்துறக்கூடாது. ஏன்னா பாகிஸ்தான் நம்மளோட எதிரி நாடு. அப்படியே சொல்லப்பட்டும் பார்க்க வைக்கப்பட்ட இந்தியர்களில் நானும் ஒருத்தி. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. நானும் அப்பப்போ சொல்லுவேன், பாகிஸ்தான் கூட இந்தியா ஜெயிக்கணும்டான்னெல்லாம். ஏமாந்து தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், கோலி வீட்டை உடைச்சிருவோம், தோனி வீட்டை அடிச்சிருவோம். ஏன்னா எங்களுக்கு தேசபக்தி தானே முக்கியம். எங்க தேசபக்திங்கிறது எது தெரியுமா? கிரிக்கெட்டில் ஜெயிச்சா போதும். ஆனா நம்ம இப்ப பெருமையா பேசிட்டு இருக்கிற இந்த கிரிக்கெட் டீம் இருக்குல்லங்க, அது இந்தியாவோடது இல்லையாமா, ஏதோ ஒரு அஞ்சு முதலாளிகள் சேர்ந்து நடத்திட்டு இருக்கிறதாமா. அது ஒரு தனியார் அமைப்புங்க. அங்கிருந்து நம்ம டாக்ஸை கூட வாங்க மாட்டோம். ஏன்னா எனக்கு தேசபக்தி இருக்கு. தேசபக்தினா கிரிக்கெட்டு, கிரிக்கெட்டுனா இந்தியா தான். சரோஜ் தேவி, நீங்க பாரத மாதா இல்லைங்க. நல்ல வேளை நீங்க பாரத மாதாவா இல்ல. ஜெயிச்ச அந்த பிள்ளையும் என் புள்ளதான் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. ஹலோ சங்கீஸ், ஜெயிச்ச புள்ளையும் அவங்க புள்ளதானாமா. அந்த பிள்ளை யாருன்னு தெரியுங்களா? ஹர்ஷத் தீப், பாகிஸ்தான்காரங்க. நீங்க சொன்ன அண்டா பாரதத்துல அதுவும் ஒரு குண்டா. அப்படி இருந்த நாடு எதிரி நாடா மாறிடுச்சு. அங்க இருக்கிறவங்க எல்லாம் நமக்கு எதிரிங்க. ஆனா சரோஜ் தேவிக்கு தேசபக்தி இல்லைங்க. தேசபக்தினா என்னன்னு தெரியுங்களா? பிரிட்ஜ் பூஷன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா அது வினிஷா இருந்தாலும் அவங்கள தோக்கடிக்கணும். பிடி உஷாக்கு இருக்கிற தேசபக்தி சரோஜ் தேவிக்கு இல்லாம போயிடுச்சு பாருங்க. அதுதாங்க விளையாட்டு. இந்த முக்கியத்துவம் எல்லாம் விளையாட்டுக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரோஜ் தேவி வீட்டுல இருக்கிற பொம்பளை, அதுக்கு என்ன பெரிய தேசபக்தி இருக்க போகுது? தமிழ்நாட்டுல இருக்க வேண்டிய அம்மா தெரியாம அந்த ஊருக்கு போய் இருந்துச்சுங்க. ஏன்னா நாங்க தாங்க யாதும் ஊரே யாவரும் கேளீர். சரோஜ் தேவி தாங்க இன்னைக்கு இருக்கிற உலகத்துக்கு தேவையான அம்மா. என் பையன் தோத்துட்டான்னு அவங்க சொல்லவே இல்லை. ஜெயிச்சதும் என் பையன் தாங்க. இந்தியால இருக்கிற அம்மா இப்படி சொல்ல, பாகிஸ்தான்ல இருக்க இன்னொரு அம்மா அப்படி சொல்ல, பெண்களுக்கு ஏதுங்க எல்லை கோடு? உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் பெண்கள் பெண்கள் தான். எங்களுக்கு எல்லைகளும் திசைகளும் கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஆனா எங்களையெல்லாம் நீங்க எப்படி மாத்தி வச்சிருக்கீங்கன்னா, இதோ இந்த பிடி உஷா, நீட்டா, இந்த அந்த கங்கனா ராவத்து, இந்த மாதிரி இருக்கிற பல சங்கி பெண்களா உருவாக்கி வச்சிருக்கீங்க. இவங்கெல்லாம் என்ன தெரியுமா கேட்பாங்க, எங்க பிரிட்ஜ் பூஷன் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போலன்னா உனக்கு எதுக்கு பதக்கம் அப்படின்னு தான் கேட்பாங்க. உனக்கு பதக்கம் வேண்டுமா, நீ இருப்பது இந்தியாவில் என்றால் இங்க ஒரு சட்டம் இருக்குது. நம்ம வானதி அக்கா ஏதாவது பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அட நம்ம பெண்கள் உரிமைக்காக போராடிட்டு இருந்த குசுப்பு அக்கா குசு கூட விடலைங்க. ஏக்கா, இந்தியா பெண்கள் வீராங்கனை இல்ல அந்த சரோஜ் தேவியை பாத்தீங்களா, அவங்க என்ன ஏதாவது பதவியில இருக்காங்களா என்ன? ஒருவேளை பதவியில இருந்தாதான் இதை பத்தி எல்லாம் பேசக்கூடாதோ வானதிகா, குஷ்புகா, அப்புறம் இன்னவர பலர். இந்த எஸ்வி சேகரும் பெண்களை பத்தி இப்படிதான் ஒரு தடவை பேசினாரு. அதுக்கும் நீங்க யாருமே ஒரு வார்த்தை கூட பேசலன்னு தான் நினைக்கிறேன். இது உண்மையா இருந்துடக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். நம்ம நம்ம உரிமைக்காக போராடணும், யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டியது இல்லை. இன்னைக்கு பாத்தீங்களா, தங்கத்தை இழந்த வினேஷும் தங்கத்தை வேண்டான்னு சொன்ன சரோஜ் தேவியும் இன்னைக்கு இந்தியாவோட தங்க மங்கைகள் ஆயிட்டாங்க. இதுதாங்க பெருமை. இதையெல்லாம் விட்டுட்டு நான் ஒரு எம்எல்ஏ, நான் மகளிர் ஆணைய தலைவி, இதெல்லாம் எதுக்கு? எருமை மேய்க்கிறக்கா இந்த பெருமையெல்லாம்? பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு குரல் கொடுக்க முடியாம இருக்கிற அந்த பதவியில நீங்க உட்கார்ந்திருந்தா என்ன, ஓடி போனாதான் என்ன? இந்த லட்சணத்துல நீங்க அரசியல் வேற இருக்கீங்க. வாங்கக்கா, நீங்க ஏதாவது யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு சங்கி மாதிரியே பேசிட்டு போங்க, போங்க போங்க. ஒரு தாய் மக்கள் நாம் அப்படின்னு சொல்லுவோம். அத சரோஜ் தேவி தான் உணர்த்தி இருக்காங்க. இந்தியா ஹாக்கி டீம் வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கு. அதுக்கு நம்ம பெரிய சல்யூட் கொடுத்தே ஆகணும். ஏன்னா ஒருவேளை கிரிக்கெட்டா இருந்துச்சுன்னா மோடி வந்து ஃப்ரண்ட் ரோல உட்காந்துட்டு ஃபோர் அடிச்சா குத்தாட்டம் கூட போடுவாரு. ஏன்னா கிரிக்கெட்டு தானே நம்மளுக்கு தேசம், தேசபக்தி, ஊதுபத்தி எல்லாம். neerajchopra, கடந்த முறை தங்கத்தை வென்றிருக்கிறாய், இந்த முறை தங்கத்தை தவறவிட்டாய். ஆனா தங்கத்தை விட மேலான சரோஜ் தேவிய இந்த நாட்டுக்கு காமிச்சிருக்கீங்க. இந்த போட்டியில நீங்க வெள்ளி ஜெயிச்சிங்க, உங்க அம்மா தங்கத்தையே கொத்திட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதாங்க, நமக்கு எதுக்கு எல்லைகள் எல்லாம்? அப்புறம் அந்த பிரிட்ஜ் பூஷனை ரொம்ப பத்திரமா பாத்துக்கோங்க. அடுத்த ஒலிம்பிக்கு இன்னும் நாலு வருஷம் இருக்கே, பத்திரமா பாத்துக்கோங்க. ஏன்னா அந்த அண்ணனுக்கு சேவை செய்யறது தானே தேசபக்தி. போலி தேசபக்திவாதிகளே, பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்றது தேசபக்தி இல்ல. சரோஜ் தேவின்னு சந்தோஷமா சொல்லி பாருங்க, அதுதான் தேசபக்தி. அந்த புள்ளையும் என் புள்ளதான். சரோஜ் தேவியோட ரெண்டு பிள்ளைங்கள்ல ஒரு புள்ள தங்கம் ஜெயிச்சிருக்கு, இன்னொரு புள்ள வெள்ளி ஜெயிச்சிருக்கு. நீங்க தான் இந்தியாவோட தங்க மங்கை சரோஜ் தேவி. உங்களோட இன்னொரு பொண்ணுக்கு தங்கத்தை தந்துடவே கூடாதுன்னு இந்த இந்தியா நினைச்சிருக்கு. இந்தியாவுக்கு நீங்க சொல்லுங்க இது இந்தியான்னு. இந்தியால இந்தியர்கள் எப்படி இருக்கணும்னு நீங்க வழிகாட்டுங்க. நீங்க தான் எப்பவுமே பேசணும். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.